இந்த மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானம். நம்ம இதுவரைக்கும் வளர்ந்தது இந்த கலாச்சாரம், நம்ம படிச்ச படிப்பு, கேட்ட அறிவியல் படி வாழ்ந்தோம்னா செத்து போயிடுவோம் சீக்கிரத்துல, சீக்கிரம் செத்து போயிடுவோம். ஆனா தேவனுடைய அறிவை அறிந்து, தேவன் அறிகிற அறிவுல வளர்ந்து, தேவனுடைய சத்தியத்தை விசுவாசித்து வாழ்ற வாழ்க்கை இருக்கு பாருங்க. ஆமே, நித்திய ஜீவ வாழ்க்கை, நித்திய நித்தியமாய் வாழ்ந்து கொண்டு இருப்பீர்கள். கையை தட்டி. இந்த உலகத்துல உலக அறிவுன்னு ஒண்ணு இருக்கு, சரிங்களா? பாரம்பரியம் பாரம்பரியமா கத்துக்கிட்டு தேர்ந்துக்கிட்டு உலக அறிவுன்னு ஒண்ணு இருக்கு. அடுத்து சயின்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கு, சரிங்களா? ஆமீன், அறிவியல், சரிங்களா? அந்த அறிவுன்னு ஒண்ணு இருக்கு. அது போக ஆமீன் நிறைய அறிவுகள் இருக்கு, நிறைய நம்பிக்கை இருக்கு, நிறைய மதம் இருக்கு. நான் பொதுவா சொல்றேன். ஆமீன். அடுத்து ஆமா, ஆ, தேவனுடைய அறிவுன்னு ஒண்ணு இருக்கு, தேவ அறிவு, தேவ ஞானம்னு ஒண்ணு இருக்கு, சரிங்களா? அந்த மூணு இருக்கு. ஆமீன். ஆமா, எதுல நம்ம செயல்படுறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இந்த உலக அறிவு வேஸ்ட்டு, அதை வச்சு ஒண்ணும் பண்ண முடியாது. ஆமீன். நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். சிலர் உலக அறிவை வச்சு நல்லா வாழ்றாங்களா, சூப்பரா வாழ்றாங்க, மாற்றுக்கிறதே கிடையாது, நல்ல வாழ்க்கை வாழ்றாங்க. ஓகே. அடுத்து ரெண்டாவது அறிவியல் அறிவை வச்சு அதுலயும் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. சயின்ஸை பயன்படுத்தி, அந்த அறிவியலை பயன்படுத்தி, அதை படிச்சு, அதை போதிச்சு, அதுல ஏதாவது கண்டுபிடிச்சு அதை வச்சும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அறிவாளியா, சயின்டிஸ்டா சூப்பரா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, சரிங்களா? அதுக்கும் மேல தேவ அறிவு, தேவ ஞானம், அனந்த ஞானம், அதுதான் டாப் கிளாஸ். அந்த அறிவை நீங்க பெற்றுக்கிட்டீங்கன்னா அதுலதான் வாழணும், அதுதான் மேலானது. அந்த வாழ்க்கையே வேற மண்டலம், அது வேற, அது பரலோ, அதுதான் பரலோக கலாச்சாரம், அதுதான் பரலோக திட்டம், அதுதான் பரலோக வாழ்க்கை. இந்த பூமியில ஹெவன் ஆன் எர்த், இந்த பூமியில பரலோக வாழ்க்கை வாழ்றது அந்த மைண்ட்ல, அந்த ஞானத்துல, அந்த ஆஹ் விஸ்டம்ல வாழ்றது, புரியுதுங்களா? தேவ ஞானத்தினால் நிரப்பப்பட்டு. ஆமென். உலக அறிவு சொல்லும், உலக அறிவுல கடல் கடலை தாண்டி போக முடியுமா உலக அறிவின்படி? இல்ல, நீந்தி தான் போகணும். அதுக்கு நீச்சல் அவ்வளவு தூரம் போக முடியாது. அப்ப அறிவியல் கண்டுபிடிப்பு, மோட்டர் கீட்டரெல்லாம் பயன்படுத்தி போட்டில் போறாங்க, புரியுதுங்களா? ஆமா, ரொம்ப தூரத்துக்கு எவ்வளவு தூரத்துக்குனாலும் போகலாம், கடந்துடலாம் ஓரளவு. அப்போ கண்டுபிடிப்பு, அறிவியல் மைண்டு. ஆனா அதுக்கு மேல தேவ ஞானம். ஆமா, அப்படியே கடலை ரெண்டா பிரிச்சு அப்படியே கரையை கிடக்கிற தரையில நடக்கிற மாதிரி நடத்தி கூட்டு போற கையை தட்டி. இதான் தேவ ஞானம். இது வேற மாதிரி, இது இயற்கைக்கு அப்பாற்பட்டது, இது இந்த உலகத்தோடு ஒத்து போவாது. இது தேவ அறிவு, இது தேவனுடைய ஞானம், அனந்த ஞானம். இது வேற லெவல்ல தான் வேலை பார்க்கும். தேவனுடைய ஞானந்தம், தேவனுடைய ஞானம் செயல்படுற பூரா இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல இருக்கும். எத்தனை பேர் நம்புறீங்க? இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல இருக்கும், இயற்கையாவே இருக்காது.
ஆமே, அதுதான் தேவனுடைய நடத்துதல். ஆமேன், ஆமேன், ஆமேன். அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் நமக்கு தேவன் தந்திருக்கிறார். அதுதான் தேவனுடைய ராஜ்யத்தின் வாழ்க்கை. அதுதான் பரலோக கலாச்சாரம். அதான் தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை. ஆமேன். ஆமா, அக்கௌண்ட்ல காசு வந்து விழுறது, அற்புதமா வர்றது, இதெல்லாம் நட எல்லாமே நடக்கும். இயற்கைக்கு அப்பாற்பட்டு என்னன்னாலும் நடக்கும். சொல்லுங்க, என்ன ஆசீர்வதிக்கிறோம்னா அப்பா என்னன்னாலும் செய்வார். லிமிட் வச்சிடாதீங்க, உலக அறிவுல திங்க் பண்ணாதீங்க. இப்ப என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானம். நம்ம இதுவரைக்கும் வளர்ந்தது இந்த கலாச்சாரம், நம்ம படிச்ச படிப்பு, கேட்ட அறிவியல் படி வாழ்ந்தோம்னா செத்து போயிடுவோம் சீக்கிரத்துல, சீக்கிரம் செத்து போயிடுவோம். ஆனா தேவனுடைய அறிவை அறிந்து, தேவன் அறிகிற அறிவுல வளர்ந்து, தேவனுடைய சத்தியத்தை விசுவாசித்து வாழ்ற வாழ்க்கை இருக்கு பாருங்க. ஆமே, நித்திய ஜீவ வாழ்க்கை, நித்திய நித்தியமாய் வாழ்ந்து கொண்டு இருப்பீர்கள். கையை தட்டி ஆமேன், ஆமேன், ஆமேன். உங்களுக்கு புரியுமா சொல்றேன்? ஐஸ்கிரீம் சாப்பிட்டா ஐஸ்கிரீம் சாப்பிட்டா என்ன ஆகும்? சளி பிடிக்கும். அதுவும் மழை நேரத்துல பார்த்தா ச மழை நேரத்துல சாப்பிட்டா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, சோலி முடிஞ்சு போச்சு அப்படிம்பாங்க இல்லையா? இது உலக அறிவு, உலக கண்டுபிடிப்பு. ஆனா வேதம் சொல்லுது, ஆமா, மழையில நனைஞ்சா சளி பிடிக்கும். ஆமா, வெயில் அதிகமா அடிச்சதுனாலதான் என்னது தலைவலி. இதெல்லாம் உலக அறிவு, சயின்ஸு, சரிங்களா? ரெண்டு ரெண்டு மிக்ஸ் ஆகி கிடக்கும். ஆனா வேதம் சொல்லுது, பகலிலே வெயிலாகிலும் இரவிலே குளிராகிலும், ஆமா, என்னது எப்படி வரும்? நிலவாகிலும் அது குளிர். ஆ ஆமீன். சூரியன் இருந்தா வெது வெதுப்பா இருக்கும், நிலவு இருந்தா குளிரா இருக்கும். ஆமா, பனி விழும் பொழுது அப்படின்னு மாதிரி. ஆ பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. அப்படின்னு அர்த்தம், சூரியனும் சந்திரனும் சேதப்படுத்தாது. சூரிய ஒளியோ சந்திர ஒளியோ உங்களை சேதப்படுத்தாது. ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. கையை தட்டி. ஆமா, எதுவுமே உங்களை சேதப்படுத்தாது. சாவுக்கு ஏதுவான்ற எதை ஒன்றை நீங்க குடித்தாலும் ஆமீன், அது ஒண்ணு சேதப்படுத்தா இருக்கா இல்லையா? ஆஹ் இதெல்லாம் இருக்கு. அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம இந்த உலக அறிவுல செயல்படுறோம் இல்லையா, மாம்ச சிந்தை, அதெல்லாம் மாறணும். ஆமேன். எதை சாப்பிட்டாலும் ஆமீன் எனக்கு ஒண்ணும் செய்யாது அப்படின்னு விசுவாசத்துல சாப்பிடுவீங்கன்னா ஒண்ணும் செய்யாது. குருட்டாம்போக்குல குருட்டுத்தனமான விசுவாசத்துல சாப்பிட்டோம்னா வேலையை காட்டி விட்டுரும். புரியுதுங்களா? ரொம்ப முக்கியம். ஆமேன். ஆமா, விசுவாசம் ரொம்ப முக்கியம். அது தேவனை அறிகிற அறிவுல ஆட்டோமேட்டிக்கா வளர்ந்து ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்குள்ள இருந்து ஒரு உள்ள இருந்து ஒரு உந்துதல் வரும். அதன்படி செயல்படணும். வீம்புக்கு செய்யாம தேவ ஆவில நடத்தப்படணும். ஆமேன். ஆமா, அது சூப்பரா இருக்கும். அதனால அப்படிதான் வாழணும். சொல்லுங்க, தேவ ஞானத்துல நிரம்பி தேவனுடைய தேவனை அறிகிற அறிவுல வளர்ந்து தேவ சித்தத்தின்படி வாழ்றதான் சூப்பர் வாழ்க்கை. அது இயற்கைக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கை.
ஆமேன், ஆமேன், ஆமேன். அப்படிதான் தேவன் நம்மை நடத்துவார். ஓகே, எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இப்படிதான் எல்லா விஷயத்திலையும் இது நடந்தா அப்படி வரும், அது நடந்தா இப்படி வரும். இந்த உலக அறிவுப்படி நீங்க பேசிட்டே நினைச்சிட்டே இருந்தீங்கன்னா அப்படிதான். அதுக்கு வெளியில வந்துடணும். நாம் உலகத்தார் அல்ல, நீங்க ராஜ்யத்தின் பிள்ளைங்க, நீங்க பரலோக பிள்ளைங்க, பரலோக வாழ்க்கை இந்த பூமியில வாழக்கூடியவங்க. உங்களுக்குன்னு ஒரு தனி கலாச்சாரம், நமக்குன்னு ஒரு தனி ஸ்ட்ரென்த்து, நமக்குன்னு தனி பலன் இருக்கு, நமக்குன்னு தனி வாழ்க்கை, நம்முடைய நடத்துதலே வேற மாதிரி. உங்க வாழ்க்கையில பணம்லாம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல தான் வரும். ஆமேன், ஆமேன். உங்க விதத்துல உங்க வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கைலாம் பயங்கர சந்தோஷமா இருக்கும். ஆமேன், ஆமேன், ஆமேன். உங்க வேலை உங்க பிசினஸ் எல்லாம் டாப் ரேஞ்சில தான் இருக்கும். ஆமேன். ஆமா, எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? டாப் வேரியண்ட்ல தான் நீங்க வாழ்வீங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் தேவன் உங்களுக்கு வச்சிருக்கிறார். ஆமேன், ஆமேன், ஆமேன். அப்படியே பிளஸ் பண்ற இயேசுவின் நாமத்தினால. ஆமேன். என்னோட கூட சேர்ந்து.